Hi friends, welcome to Metro Story. Yes, இது ஒரு சூப்பரான ஆட் தாங்க. ட்ரெடிஷ்னல் வேரில் நம்மளுடைய சாமி சார் வந்து லீட் பண்ணி சூப்பர் ஆட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ வழக்கமாக அவருடைய ட்ரெஸ்ஸிங் யார், ஆலய காட்டன்ஸ் அவங்க பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ் இது ஒன்லி டிஜிட்டலாக இல்லை டிவிலையும் டெலிகாஸ்ட் ஆட்டுமா தான் கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருக்குது. கன்ஃபர்மேஷன் வந்தானே அது உங்களுக்கு நான் தனியாக சொல்கிறேன். ஆஸ் ஆஃப் நோ டிஜிட்டலில் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம சுவாமிநாதன் சார் போனாலே வைப் தானே, பாசிட்டிவ் வைப் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐநா துணை he hero இருக்கா இல்லையா, அந்த ஹீரோவோட அண்ணன் இருக்கிறார் இல்லையா, சேரன், அவரும் வந்து இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சில சிறகடிக்க ஆசையில் அந்த ரவி கேரக்டரில் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் எதிர்நீச்சலில் இருக்கக்கூடிய கதிர் கேரக்டராக பண்ணக்கூடிய அவர் இருக்கார். ஸோ இன்னும் சில பிரபலங்கள்லாம் சைடு ஆக்டராக வந்து இருக்கிறாங்க. இதில் மெயின் லீடு வந்து நம்ம சாமிநாதன் வந்து சார் வந்து லீட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தனி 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 லீடிங்கும் இப்போ இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க ஸ்க்ரீனில். ஸோ சேரன் அந்த மாதிரி ரவி கேரக்டர், அப்புறம் கதிர் அவருக்கும் வந்து தனித்தனி லீடிங்கும் கொடுத்துருக்காரு. ஸோ அவங்கவுங்களும் லீட் கொடுக்கும்போது நம்ம சுவாமி சார் வந்து அந்தந்த ஆடில் வந்து ஸ்க்ரீனில் வந்து கட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டில் வந்து ரெண்டு பேர் லீடு வந்து ஒன்றாயிடுவாங்க. அதாவது நம்ம சுவாமிநாதன் சாரும் சேரன் அவங்க கேரக்டர் லேண்ட் ஆகிடும். ஓகேங்களா? இது ஆஸ் ஆஃப் நோ வந்து ட்ரெடிஷ்னல் வேரில். மாடர்ன் வேரில் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய ஜோஹோ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து மோஷன் பிக்சராக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஆல்ரெடி ஒரு ஒரு ஸ்டில்ஸ் தான் அவங்க கொடுப்பாங்க. மோஷன் பிக்சராகவே இப்போ கொடுத்தது வந்து வேறு லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக கிளாமர் அப்படின்னும் போது நம்ம சாமி அடிச்சு தூக்கிட்டார் இந்த காஸ்டியூம்ஸில். ஆக்சுவலாக ஆல்ரெடி கொடுத்த காஸ்டியூம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ வேறு லெவலில் அவருடைய ஸ்டேட் வைசஸில் வந்து கண்ட்ரி வைசஸில் வந்து ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குன்னு வந்து பேஜில் கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ இப்போ இந்த காஸ்டியூம்ஸ்க்கும் வந்து பயங்கர என்கொயர்மெண்ட்டும் இருக்குது. அது ஸோ அந்த மூமெண்ட்டை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக நம்மளுடைய போஸ்டர்ஸ் வந்து அடிக்கடி அவங்க வந்து பப்ளிசிட்டி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஸோ ஆஸ் ஆஃப் நோ ஜோஹோடைய மாடலிங் அம்பாசிடர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுவாமி தான். ஸோ ஸ்டில் எது வரைக்கும் எந் எத்தனை இயர் வரைக்கும் கான்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் மட்டும் தெரியல. அதுவும் தெரிஞ்சதுன்னா நான் அது உங்களுக்கு அப்கமிங்கில் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? இஸ் ஆஃபர்ஸும் இதுதான் அப்டேட்டு. அடுத்தடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் பிடிஎஸ் எல்லா வீடியோ ஸ்பெஷல் வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? நம்ம மெட்ரோ ஸ்டோரி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. இது போன்ற அப்டேட் தொடர்ந்து உங்களுக்கு வரும். Thank you.